ஒற்றை செங்கல் ஏந்தி நாட்டை திரும்பி பார்க்க வைத்தவர் இன்று 9 லட்சம் சதுர அடியில் மாநில உரிமை காக்க இளைஞரணியின் மாநில மாநாட்டினை நடத்தி உலக சாதனை படைத்துள்ளார்கள் நம் மாநில இளைஞரணியின் கழக செயலாளர் அவர்கள். தற்போது அந்த உலக சாதனை, அந்த அங்கீகாரத்தினை யூனிக் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கொடுத்துள்ளது. உலக சாதனையாக அங்கீகரித்த சான்றினை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் காண்பிக்க உள்ளார்கள். மேலும் பந்தல் அமைப்பாளர் கலைவேந்தல் பந்தல் சிவா அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாநில இளைஞரணியின் செயலாளர் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு வரலாறு படைத்துள்ளது. இதனை உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது யூனிக் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ். மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் நம் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த மாபெரும் மாநாட்டு பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. கழகத்தின் ஒற்றை செங்கல் ஏந்தி நாட்டை திரும்பி பார்க்க வைத்தவர் இன்று 9 லட்சம் சதுர அடியில் மாநில உரிமை காக்க இளைஞரணியின் மாநில மாநாட்டினை நடத்தி உலக சாதனை படைத்துள்ளார்கள் நம் மாநில இளைஞரணியின் கழக செயலாளர் அவர்கள். தற்போது அந்த உலக சாதனை, அந்த அங்கீகாரத்தினை யூனிக் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கொடுத்துள்ளது. உலக சாதனையாக அங்கீகரித்த சான்றினை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் காண்பிக்க உள்ளார்கள். மேலும் பந்தல் அமைப்பாளர் கலைவேந்தல் பந்தல் சிவா அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாநில இளைஞரணியின் செயலாளர் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு வரலாறு படைத்துள்ளது. இதனை உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது யூனிக் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ். மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் நம் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த மாபெரும் மாநாட்டு பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. கழகத்தின்